ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।
ஓம் சாந்தி. அவ்யக்தவாணி பட்டியில் 61வது நாள். அவ்யக்தவாணி டேட் 9/3/82. ஹெட்டிங்: ஹோலி கொண்டாடுவதின் மற்றும் ஹோலி ஆகுவதின் அலௌகிக முறை. ஹோலி கொண்டாடுவதின் மற்றும் ஹோலி ஆகுவதின் அலௌகிக முறை. ஸோ ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து மீட் பண்ணிக்கிறாங்க. அதில் ஒரு ஃப்ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜூஸ், ஒரு கிளாஸில் ஜூஸ் ஊற்றி முன்னாடி வச்சுருக்கார். இன்னொரு ஃப்ரெண்டு வரார். அது வெயில் காலமாக இருக்கனால அவர் வந்து பார்க்குறாரு, இவர் முன்னாடி ஜூஸ் இருக்குது. அந்த ஜூஸ் எடுத்து அவர் குடிச்சிடுறாரு. இவர்கிட்ட கேட்குறாரு, என்ன சோகமாக உட்காந்துருக்க ஜூஸோட அப்படின்னு. அவர் சொல்கிறாரு, என்ன பண்ணுறது, எல்லாமே வந்து எனக்கு ஆப்போசிட்டாகவே நடக்குது, எதுவும் சரியில்லை. காலைல எந்திரிச்சேன், ஹீட்டர் சரியாக இல்லை, அப்புறம் பச்சை தண்ணியில் குளிக்க வேண்டியதாக இருந்தது. அப்புறம் என் மனைவி சரியாக ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து ரெடியாக வைக்கல, ஏன்னா இன்றைக்கி ஆஃபீஸ் வேறு சீக்கிரமாக போக வேண்டியதாக இருந்தது. அவங்க கூடயும் சண்டை ஆகிடுச்சு. வெளியே வந்து கார் எடுத்துகிட்டு சீக்கிரமாக போகலான்னு பார்த்தா அதுவும் போகிற வழியில் பஞ்சர் ஆகிடுச்சு. மெக்கானிக் கூடயும் சண்டை ஆகிடுச்சு. அப்புறம் ஆஃபீஸ் போகணுன்னு லேட்டாக போகணுன்னு ஆஃபீஸ்கிட்ட பாஸ்கிட்ட திட்டு வாங்க வேண்டியதாக இருந்தது. சரின்னு அப்புறம் திரும்பி வரும்போது வேறு வண்டியில் தான் வந்து அதில் இது வந்து பர்ஸை யாரோ திருடிட்டான். சரி, வீட்டுக்கு டென்ஷனாக வந்தேன், டிவி பார்க்கலான்னு டிவி போட்டு ரிமோட் ஆன் பண்ணால் ரிமோட்டில் பேட்ரி வேலை செய்யலை. ஸோ இவ்வளோ வந்து பிரச்சனைகள் இருக்குது. சரி, வாழ்க்கையே வெறும் பிரச்சனையாக இருக்குது, அதுக்கு இறந்துடலாம் அப்படின்னு இந்த ஜூஸில் வந்து விஷம் கலந்து குடிக்கலான் இருந்தேன். இப்போ அதை எடுத்து நீ வேற குடிச்சிட்ட.
ஸோ இன்னைக்கு எல்லாரோட நிலைமையும் இந்த மாதிரி தான் இருக்குது. ஈவன் பிகேயும் சேர்த்து தான். ஒரு துக்கம் போனால் இன்னொரு துக்கம் வந்துடுது, ஒரு பரிஸ்திதி போனால் இன்னொரு பரிஸ்திதி வந்துடுது. இங்கேருந்து தப்பிச்சு வேறு இடத்துக்கு போனால் அங்கே வேறு மாதிரி பரிஸ்திதி இருக்குது. இந்த கஷ்டத்துலேருந்து விடுபட்டால் வேறு ஒரு கஷ்டம். இந்த மாதிரி வாழ்க்கை வந்து ஒரு யுத்தத்திலே போய்கிட்டே இருக்குது. போகிறேன்னா எங்கே தான் போகிறது வழியே தெரியல. இறக்கவும் விட மாட்டேங்கிறாங்க, வாழவும் விட மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்திதி இருக்குது. துக்கத்தின் மலை தான் இருக்குது இன்றைக்கி நாலாபுறமும். வீட்டு வீட்டில் துக்கம்தான். சரி, வெளியில் உலகத்தில் அவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி இந்த ஆன்மீக பாதையில் போனால் தர்மத்தை வழிபடி நடந்தால் நமக்கு துக்கம் இருக்காது அப்படின்னு அங்கேருந்து இங்கே வராங்க. இங்கே கொஞ்ச நாள் இருக்குது, மறுபடியும் அதுக்கப்புறம் அதே துக்கம்தான், இங்கேயும் இங்கேயும் அதே ஏமாற்றம். இல்லைன்னா இன்னொரு பக்கம் என்ன ஆகுது, ஒரு ஈகோ வந்துடுது, ஒரு விதமான குழப்பத்திலே வாழ்கிறாங்க. சத்தியத்துக்காக இங்கேயும் அங்கேயும் தேடிட்டுருக்காங்க. இவங்களே இந்த தர்மத்தில் உள்ளவங்களே நிறைய பேர் சத்தியம் இல்லாமல் இருக்காங்க. இப்படியே இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சு கடைசியில் ஒரு நாள் இறந்து போயிடுறோம். இன்றைக்கி எல்லாரோட நிலமை அந்த மாதிரி தான் இருக்குது. அவங்க வாழவும் முடிய மாட்டேங்குது, சாகவும் முடிய மாட்டேங்குது. ஏதோ வாழ்க்கை இழுத்துட்டு போகிறாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ செக் பண்ணி பாருங்கள், என்னோட நிலமை இந்த மாதிரி இருக்கா அப்படின்னு. ஏன்னா பாபா என்ன சொல்கிறாருன்னா, பாபாவுக்கு குழந்தைங்க கஷ்டப்படுறதை பார்க்கறது பிடிக்கலையா. ஏன்னா இவ்வளோ பக்தியில் இவ்வளோ ஜென்மமாக கஷ்டப்பட்டீங்க, இப்போ ஞானம் வந்து சகஜ மார்க்கம், இது சகஜ ராஜயோகம் இல்லையா, சகஜ மார்க்கம். ஆனால் நம்ம எதுவும் உல்டா பண்ணலையே. பக்தியில் வந்து ஈஸியாக இருந்தது, இங்கே வந்து இப்போ எல்லாம் கஷ்டமாயிடுச்சு அப்படி இல்லையே. ஏன்னா பக்தியில் என்ன பண்ணும், ஏன்னா பக்தியில் ஆத்மாபிமானி ஆகணும், இதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. அப்படியே குருவை நினச்சாங்க, இல்லை வந்து ஏதோ அவங்க இஷ்ட தேவதை நினச்சாங்க, ஏதோ விரதம் இருந்தாங்க, உபவாசம் இருந்தாங்க, இல்லை நதியில் போய் குளிக்க சொன்னாங்க, இந்த இதெல்லாம் தான் இருந்தது. குருவோட தரிசனம் பண்ணணும், கால் கழுவணும், இதெல்லாம் ஒன்றும் கஷ்டமாக அவங்களுக்கு தெரியல. ஆனால் இங்கே வந்து ஆத்மாபிமானி ஆகணும், அசரரி ஆகணும், அமிர்த வேலை காலையிலே சீக்கிரமாக எந்திரிக்கணும், முரளி வந்து அதை சிந்தன் வேற பண்ணணும். அப்புறம் இந்த அவ்யக்த முரளி புக்கை பாருங்கள், அதில் என்ன இருக்குது, அதில் ஒரு ஜோக்கு கிடையாது, இல்லை ஒரு பிக்சர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அது வெறும் டெக்ஸ்ட்டு மட்டும்தான். அப்புறமும் ஒரு டைமுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அது சொன்னதே தான் வந்து ரிப்பீட் ஆன மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்குது இன்றைக்கி பிராமணரோட நிலைமையும் இந்த மாதிரி தான் இருக்குது. அப்புறம் ஹோலி, இன்றைக்கி முரளி வந்து பார்த்திங்கன்னா ஹோலியின் அடிப்படையில் தான். ஹோலியில் பாபா வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே இந்த ஒரு 5 விஷயம் ஃபிக்ஸாக இருக்கும். எல்லா ஹோலி பற்றி சொல்லும்போது ஹோலி ஆகணும், தூய்மை ஆகணும், பாஸ்ட் is past, முடிஞ்சதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிடுங்க.
பழைய சன்ஸ்காரத்தை எரிச்சிருங்க. அப்புறம் பாபா கூட மனானா, அந்த பரிவார் கூட பாபா கூட அன்பா இந்த ஹோலி கொண்டாடுங்க. அப்புறம் ஃபைனலாக பாபாவுடைய அந்த ரங்குமே ரங்கு ஜானா, பாபாவோட கலந்துடணும், அவருடைய கலரில் நம்ம கலந்துடணும். இந்த விஷயங்கள் வந்து இது காமனாக எல்லா ஹோலிலையும் இருக்கும். இப்போ இதிலேருந்து நான் என்ன பண்ணணும், அதுக்கு ஒரு 16 விஷயங்கள் நம்ம இங்கே எடுக்கலாம். ஸோ இந்த 16 விஷயத்தையும் ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த முரளியை வந்து பாபா ஒரு 14 விஷயத்தில் கிளாஸிஃபை பண்ணியிருக்கான். இல்லை, ஃபஸ்ட்டு வந்து ஹோலி ஹன்ஸ், அந்த தூய்மையான அன்னப்பறவை வச்சு கம்பேர் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து ஞான முத்துக்கள் பற்றி பாபா சொல்கிறாரு. மூணாவது வந்து அந்த பிச்காரி, அந்த ஹோலி அன்னைக்கு அதில் கலர் வச்சு அடிப்பாங்களே அந்த பிச்காரி. அடுத்து வந்து ஆன்மீக கலர். அடுத்து வந்து ஆன்மீக ரோஜாப்பூ. அடுத்து திலகம், ஆறாவது வந்து திலகம். ஏழாவது வந்து மங்கள் மிளகு. அடுத்து எட்டாவது வந்து ஜொலிக்கும் ரத்தனங்கள். ஒன்பதாவது வந்து ஹோலி. ஹோலியில் வந்து ரெண்டு விஷயம் இதில் பாபா சொல்கிறாரு. ஒன்று வந்து காஞ்ச விறகு, அதை எரிங்க, அதை பற்றி பார்க்கலாம். எதை வந்து பாபா இங்கே காஞ்ச விறகுன்னு சொல்கிறாரு. அது வந்து அதாவது அடுத்து வந்து திருட சங்கல்பம் மற்றும் ப்ராக்டிஸ், அபியாசம் வேணும் அப்படின்னு இந்த 9வது பாயிண்டில் இவ்வளோ இது சொல்கிறாரு. காஞ்ச விறகு வந்து பாபா 5 தான் பிரிக்கிறார். எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து வீணான சங்கல்பம், அடுத்து வந்து பலகீனமான சங்கல்பம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்படுறதுக்கான சன்ஸ்கார், மெஹனத், ரொம்ப கஷ்டப்படுறதுக்கான ஒரு சன்ஸ்கார். அடுத்து வந்து யுத்தத்துக்கான சன்ஸ்கார், போர் செய்கிறதுக்கான சன்ஸ்கார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அல்வேலா பன்கே சன்ஸ்கார், சோம்பல் அலைச்சின் தன்மைக்கான சன்ஸ்கார். ஸோ இது எல்லாத்தையும் வந்து எரிச்சிருங்க அப்படின்னு. எரிச்சிட்டு அப்புறம் என்ன பண்ணணும்னா பாபா கூட எல்லா சம்பந்தமும் வைங்க அப்படின்னு. அப்புறம் 10வது வந்து பாபா வந்து பக்தியோட பலன்தான் இந்த ஞானம். ஸோ அதனால் இங்கே வந்து அன்பில் மூழ்கி போங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு. 11வது வந்து பாபா மாஸ்டர் சர்வசக்திவான் பற்றி சொல்கிறாரு. 12வது பாயிண்ட் வந்து சதா சுமங்கலியாக இருக்க என்னெல்லாம் பண்ணணும், சதா சுமங்கலியாக அலங்கரித்து இருக்க நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு. அடுத்து 13வது சதா பாக்யவானாக இருக்க என்ன பண்ணணும். 14வது கொண்டாடுவது, ஹோலினா பண்டிகைன்னா கொண்டாடுவது, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு. அடுத்து 15வது குலாப் வசை, இந்த ரோஜா பூ இருக்குல்ல, ரோஜா பூ தண்ணி அந்த தெளிக்கிறது. அடுத்து லாஸ்ட்டு வந்து பாபாவுடைய அந்த குணங்களில் பாபா போல் நம்ம வந்து அவரோட கலந்து போகிறது. ஸோ இப்போ இது ஒவ்வொன்றத்தையும் வந்து விஸ்தாரமாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பாபா ஹோலி ஹன்ஸ் பற்றி சொல்கிறாரு. அதை பற்றி நம்ம ஆல்ரெடி நம்ம இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அது வந்து கல்லையும் முத்துவையும் பிரிச்சிடும் அப்படின்னு. இது இதோட அடையாளம்னா அந்த அறிவு, அந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் அவேக்னஸ், ஆன்மீக விழிப்புணர்வு நமக்குள்ளார வருது. எது சரி, எது ராங்கு, எது தப்பு, எது ரைட்டு, சாரம் எது, அசாரம் எது, நோய்னா என்ன, ஜென்மம்னா என்ன, இரவுனா என்ன, பகல்னா என்ன, உண்மை எது, பொய்னா என்ன, ஆத்மானா என்ன, உடல்னா என்ன, சத்தியம்னா என்ன, அசத்தியம்னா என்ன, அந்த இதை பிரித்து பார்க்கக்கூடிய அந்த புத்தி நமக்கு வருது. அன்புனா என்ன, காமம்னா என்ன, அன்புனா என்ன, பற்றுனா என்ன, இது ரெண்டுத்துக்கும் உள்ள அந்த வித்தியாசம் நம்மளால் பிரித்து பார்க்க முடியும் இந்த ஆன்மீக ஞானத்தினால். ஈவன் பக்தியில் கூட சன்னியாசிகளுக்கு இந்த மாதிரி பட்டம் தருவாங்க. அதுலேயே ரொம்ப டாப் லெவலில் போக போக அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பரம்ஹன்ஸு அப்படிலாம் வந்து பாபா வந்து அது வெளி உலகத்தில் சன்னியாசிகளுக்கு அந்த மாதிரி பட்டங்கள் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பாபா ரொம்பவே அதைவிட டாப் லெவலில் போகிறாரு. ஹோலி ஹன்ஸ், தூய்மையான அன்னப்பறவை, ஒரு புதுமையான பேர் வந்து பாபா இங்கே கொடுத்துருக்காரு. ஸோ இதில் இன்னொரு விஷயம் நோட் பண்ண வேண்டியது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து பாபா குழந்தைங்களோட மகிமையை பாடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து பாபா அவரோட மகிமையை பாடுறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நானும் வந்து எவ்வளோ லக்கி, எனக்கு வந்து இவ்வளோ வந்து அருமையான குழந்தைங்க கிடச்சிருக்கீங்க, நானும் வந்து ஒரு லக்கியான அப்பா தான் அப்படின்னு. அப்போ அதாவது இந்த ஹோலி ஹன்ஸுங்கிறது வந்து அதோட ஸ்திதியோட பேர். நம்ம மனதோட ஸ்திதி வந்து அவ்வளோ வந்து ஒரு பியூரிஃபையான தூய்மையான ஒரு ஸ்திதி, ஒரு விழிப்புணர்வான அந்த ஸ்திதி. அது வந்து எல்லாத்தையும் தெளிவாக நல்லது கெட்டதை பிரித்து பார்க்கக்கூடிய தெளிவான ஒரு ஸ்திதி, எல்லாத்தையும் சாட்சியாக இருந்து பார்க்கக்கூடிய ஒரு ஸ்திதி. ஜட்ஜ்மெண்டல் பண்ணுறதில்ல, ஏன் இவங்க இப்படி இருக்காங்க, ஏன் எப்படிலாம் பண்ணுறாங்க, அப்படி பண்ணுறாங்க, இல்லை, எல்லாத்தையும் சாட்சியாக டிட்டாச்சாக இருந்து பார்க்கக்கூடிய ஒரு ஸ்திதி இது. அதுதான் வந்து ஹோலி ஹன்ஸ்க்கான ஸ்திதி.
அது கூடவே வந்து திரிகாலதர்ஷியாக இருந்து பார்க்கறது, ஒரு ஆங்கிள்லேருந்து பார்க்காம மூன்று காலத்தையும் உணர்ந்து பார்க்கறது. ஒரு குருவி வந்து ஒரு மரத்தில் போய் உக்காந்துதான், அந்த மரத்திட்ட கேட்டு தான் இங்கே நான் என்னோடய வீடு கட்டிக்கிட்டுமா அப்படின்னு. அந்த மரம் வேண்டான்னு சொன்னதான். உடனே அந்த குருவி கொஞ்சம் சோகமாயிடுச்சு. சரின்னு வேறு மரத்தில் போய் உக்காந்துதான். அந்த மரத்தையும் கேட்டேன், நம்ம நான் இங்கே வீடு கட்டிக்கிட்டுமா அப்படின்னு. அது சொன்னதான் சரி ஓகே அப்படின்னு. அந்த ரெண்டு மரமும் ஏத்தாப்பில் தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு புயல் வந்தது. இந்த புயல் வந்ததில் முதல்ல உள்ள மரம் வந்து கீழே விழுந்துருச்சான். இப்போ இந்த பறவை பார்த்து சொன்னதான், நல்லா வேணும், எனக்கு இது தெரில, வீடு கட்ட இடம் தெரிலல, அதனால் கடவுளே அவனுக்கு தண்டனை கொடுத்துட்டாரு அப்படின்னு. இப்போ அந்த மொதல் மரம் சொன்னதான், எனக்கு முன்னாடியே தெரியும் நான் வந்து வீக்காக இருக்கேன், ஒருவேளை நீ என் இதில் வீடு கட்டியிருந்தீன்னா நான் விழும்போது நீனும் சேர்ந்து விழுந்திருப்ப, அதனால தான் என் இதில் கட்ட வேண்டாம்னு சொன்னேன். அப்போ நீ வேறு இதில் போயிடும், அந்த மரம் ஸ்ட்ராங்காக இருக்கனால அதில் புயல் வந்தால் கூட உன் வீடு வந்து சாயாது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி அந்த 3 காலத்தையும் தெரிஞ்சு நம்ம இது பண்ணணும். ஸோ அப்போ எல்லாத்துக்குள்ளாரையும் போய் டீப்பாக போய் நம்ம பார்க்க தெரிஞ்சுக்கணும். அது மனிதராக இருக்கலாம், ஒருத்தவங்களோட நடவடிக்கையாக இருக்கலாம், அவங்க ஏன் அப்படி நடந்துக்கிறாங்க. இப்போ ஒருத்தர் வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் சிடு சிடுன்னு கோபமாக நடந்துக்கிறாருன்னா அவருக்குள்ளார ஏதோ ஒரு வலி இருக்குது. இப்போ நம்ம அதை புரிஞ்சுக்கணும், அவருக்குள்ளார ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால அவர் இந்த மாதிரி நடந்துக்கிறாரு. அப்போ என்ன ஆகும்னா, நம்ம கோவப்படுறவங்கள பார்த்து நம்ம வந்து வெறுக்க மாட்டோம், அவங்க மேலே ஒரு கருணை வரும். இதுதான் ஹோலி ஹேண்ட்ஸ். ஏன் இவங்க ஞானியாக இருந்துட்டு ஏன் கோவப்படுறாங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்க, அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு நம்ம அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்காம அவங்க இதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குள்ளார இந்த இது இருக்கனால இப்படி இருக்காங்க அப்படின்னு அந்த இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நடந்துக்கிறது. ஸோ அதனால் அவங்க வந்து கருணைக்கான பாத்திரமே தவிர அவங்க நம்ம வந்து தண்டனைக்கான பாத்திரம் கிடையாது. தண்டனை ஆட்டோமேட்டிக்காக கர்ம கணக்குப்படி அவங்க என்ன செய்வாங்களோ அது கிடைக்கும். அதில் இன்னும் நம்ம வந்து ஏன் அவங்கள பார்த்து பராம வெறுப்புப்பட்டுக்கிட்டு, அதுக்கு பதிலாக பாபா சொல்கிறாரு, அவங்களுக்கு இன்னும் சுபபாவனை கொடுங்க, ஆசீர்வாதங்கள் கொடுங்க, சகாஷ் கொடுங்க, வரதானம் கொடுங்க. இதுதான் வந்து உங்கள் கடமை. யாருக்கு கொடுக்கணும்னா முக்கியமாக யார் வந்து என்ன நிந்தனை பண்ணுறாங்களோ, எனக்கு எதிரியாக இருக்காங்களோ அவங்களுக்கு இன்னும் அதிகமாக வந்து சகாஷ் கொடுங்க, சுபபாவனை கொடுங்க அப்படின்னு. ஸோ அப்போ ஹோலி ஹேண்ட்ஸ்னால் ஒருத்தவங்க ஏன் அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அதை பார்த்து ஓ அந்த காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்தும் நம்ம மேலே போயிடுறது, அதுலேருந்தும் டிட்டாச் ஆகிடுறது. அது ஓ இவங்க வந்து இப்படி தான் அப்படின்னு மனசில் போட்டு வச்சுக்கிறது, அது எல்லாத்துலேருந்து மேலே போயிடுறது. அவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு வெறுத்துட்டு இருக்கிறது இல்லை. இப்போ எல்லாரும் இந்த மாதிரி வெறுத்துட்டு இருந்தால் என்ன ஆகும்? நம்ம பைபிளில் கூட கேள்விப்பட்டிருக்கோம், ஒரு பெண்ணு வந்து தவறாக நடந்துக்கிட்டதுனால எல்லாரும் கல் எடுத்து அடிக்கிறாங்க. அப்போ ஜீசஸ் வந்து அவங்க எல்லாரையும் தடுக்கிறாங்க. தெரியுது ஏன் அந்த பெண்ணை அடிக்கிறாங்க அப்படின்னு. இப்போ ஜீசஸ் என்ன சொல்கிறாருன்னா, உங்களில் யார் உண்மையாக இருக்கீங்களோ, தூய்மையாக இருக்கீங்களோ அவங்க வந்து முதல் கல்லை இவங்க மேலே அடிங்க, இந்த பொண்ணு மேலே அடிங்க அப்படின்னு. இப்போ இதை கேட்டோன்னே எல்லாருமே கல்லை போட்டுட்டு திரும்பி போயிட்டாங்க. ஸோ அப்போ ஜீசஸ் வந்து அந்த பொண்ணோட நிலைமையும் புரிஞ்சுக்கிறாரு, இவங்களோட நிலைமையும் புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டிசிஷன் எடுக்கிறார். அதுக்கப்புறம் இந்த பொண்ணையும் மன்னிக்கிறார். அந்த பொண்ணு இவங்க ஜீசஸோட காலில் இருந்தோன்னே அவங்களையும் மன்னிக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு மேலே இதுக்கப்புறம் எந்த பாவமும் பண்ணாதீங்க அப்படின்னா அவங்களுக்கும் அந்த பொண்ணுக்கும் வந்து அட்வைஸ் பண்ணி அனுப்புகிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஹோலி ஹன்ஸ்னால் இந்த உலகத்தில் எவ்வளோ விஷயம் இருக்குது, நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது, எல்லாமே இருக்குது. அதுலேருந்து நீங்கள் நல்லதை மட்டும் எடுத்துக்கணும். ஸோ அடுத்து பாபா வந்து பிச்காரின்னு சொல்கிறாரு. பிச்காரின்னா அந்த கலர் அடிக்கக்கூடிய அந்த ஒரு பைப் மாதிரி இருக்கும், சின்னதாக இன்ஜெக்ஷன் மாதிரி பெரிய பெருசாக இருக்கும் அது. ஸோ அப்போ பாபா சொல்கிறாரு, உங்கள் கண்கள் மூலியமாக, நெற்றி மூலியமாக அந்த அன்பின் சக்தியின் கிரணங்களை அப்படியே அந்த தண்ணி போல் தெளிங்க அப்படின்னு. அதுக்கடுத்து வந்து பாபா அவினாஷி திலக் உங்களுக்கு வைக்கிறாரு. நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் ரத்தனங்கள் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. ஸோ இதில் ஒரு விஷயம் என்ன பார்க்குறோன்னா, இந்த லாங்குவேஜ் வந்து பாபா சொல்கிறது ஹிந்தியில் சொல்கிறாரு. இதில் வந்து மசாலான்னு சொன்னார் பாபா, அந்த தீக்குச்சிக்கு மேலே உள்ள மசாலான்னு சொன்னார். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா வேறு இதுலலாம் டிரான்ஸ்லேட் ஆகும்போது, முக்கியமாக இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் ஆகும்போது அர்த்தம் மாறி போயிடுது. ஸோ அப்போ அதே லாங்குவேஜ் யாருக்காவது ஹிந்தி தெரியலனா ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம முரளி படிக்கும்போது அந்த விஷயத்தை நம்ம நல்லா கிரகிச்சிக்க முடியும். இல்லாட்டினா நிறைய விஷயங்களை மிஸ் பண்ண முடியும். அந்த சுட சுட அந்த டேஸ்ட்டு வந்து வேறு லாங்குவேஜில் கிடையாது. ஸோ அடுத்து பாபா வந்து அந்த காஞ்ச விறகு பற்றி சொன்னார். அது ஆல்ரெடி பார்த்தோம். வேஸ்ட்டு தாட்டு, பலகீனமான தாட்ஸு, கஷ்டப்படுறதுக்கான சன்ஸ்காரம், யுத்தத்துக்கான சன்ஸ்காரம், அல்பேலாபன் சன்ஸ்காரம். ஸோ இதெல்லாம் நம்ம தான் வந்து அதை வந்து சீக்வெண்ட்டாக நம்ம பண்ணணும். பாபா வந்து முரளி அவர் வந்து அவர் இஷ்டத்துக்கு சொல்லுவார், அன்ஆர்கனைஸ்ட் ஸ்பீச் முரளி வந்து அதை நம்ம தான் எடுத்து நமக்கு ஏற்ற மாதிரி அதை ஹோம் ஒர்க்கு இந்த இதெல்லாம் பண்ணிக்கணும். ஏன்னா அவர் வந்து சுதந்திரம், அவருக்கு வந்து எந்த லிமிட்டேஷன் இப்படி தான் பேசணும் பாபா, இந்த பேராகிராஃப் இப்படிலாம் அந்த மாதிரி நம்ம சொல்ல முடியாது. அவர் சில முரளியில் வந்து பாபா வந்து நான் இன்றைக்கி 4 இதுன்னு சொல்கிறேன்னு 3 இதை மட்டும் சொல்லிட்டு போயிடுவார். அந்த மாதிரி இருக்கும். இது ஆல்ரெடி ஒரு கதை பார்த்துருக்கோம் இல்லையா? ஒரு ஸ்கூலில் வந்து பசங்களுக்கு அன்றைக்கி ஸ்கூல் கட் அடிச்சிடலான்னு லீவ் போட்டுடலான்னு ஒரு ஐடியா. ஆனால் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஸ்கூலுக்குள்ளார 3 ஆடை கொண்டு வந்தாங்க. அதில் ஒன்றில் வந்து 1, இன்னொரு இதில் 2, அப்புறம் இன்னொரு இதில் 4ன்னு எழுதியிருந்தாங்க. அதை விட்டுட்டாங்க. அப்போ அந்த இதில் பிரின்ஸிபல் வந்து பார்க்குறாரு, இப்போ 4ன்னு எழுதியிருக்குன்னா அப்போ வந்து 3வது ஆடை எங்கே காணும், இங்கே தான் எங்கேயாவது இது உள்ளாரே போயிருக்கும் கிளாஸ்க்குள்ளார, அதை போய் தேடுங்க அப்படின்னு. ஆக்சுவலி 3வது ஆடு கிடையாது. இந்த பசங்களாம் சும்மா 1 2 4ன்னு எழுதி விட்டாங்க. அப்போ அவங்களா யோசிச்சுக்கிட்டாங்க, ஓ இப்போ 3 எங்கேயாவது இருக்கும் அப்படின்னு. அப்போ அந்த முழு நாளும் எல்லோரும் 3வது ஆடை தேடுறதுலே டைம் வேஸ்ட் பண்ணிட்டாங்க. கிளாஸ் எதுவும் நடக்கலை. இந்த பசங்க இது பிளான் வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சு. ஸோ நம்ம வாழ்க்கையிலையும் அந்த மாதிரி தான் பண்ணுறோம். அந்த 3வது ஆடை தேடுறதுல நம்ம வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணலையே. அது வந்து மனிதர்களாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு வஸ்துவாக இருக்கலாம், பேர் புகழதாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து பெரிய பெரிய மேனேஜ்மெண்ட் கிளாஸில் கற்றுத்தராங்க. கோட் நம்பர் 3 அப்படின்னு அந்த 3வது ஆடு எது இல்லையோ, மனசோட சுபாவத்தில் இது ஒன்று இருக்குது, எது இல்லையோ அதை தேடிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்போ இத்தனை விஷயங்கள் பாபா சொல்லியிருக்காங்க. மாஸ்டர் சர்வசக்திவான்னு உங்கள்கிட்ட எல்லா சக்தியும் இருக்குது. அமிர்த வேலையில் எந்த சக்தி இல்லையோ அந்த சக்திக்கான வரதானம் வாங்கிக்கோங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஒவ்வொரு பரிஸ்திதிலையும் நம்ம ஒவ்வொரு விஷயங்கள் கற்றுக்கணும். இப்போ நாளைக்கு பாபா மில்லன் கூட வருது, விசேஷமான நாள். அப்படி விசேஷமாக இல்லைன்னா அதை விசேஷமாக மாற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம பாக்கியத்தை நம்ம உருவாக்கக்கூடிய மாஸ்டர் கிரியேட்டர் நாம். ஏன்னா மனசுடைய சுபாவம் வேஸ்ட் பக்கமே போயிட்டுருக்கும். தேவையில்லாமல் நெட்டு, ஃபோனு, இது அதுன்னு வேஸ்ட் பக்கமே போயிட்டுருக்கு. இது ஒரு சுபாவம். நம்ம ஆல்ரெடி நிறைய சுபாவம் பார்த்துருக்கோம். அந்த கோட் நம்பர் 3 எது இல்லையோ அதை தான் தேடி போயிட்டே இருக்கு. எது இருக்கோ அதில் வந்து சுகம் எடுத்துக்கிறது இல்லை. இன்னொன்று வந்து அத்தியில் போகிறது மனசோட சுபாவம் இதுவும் இருக்குது. ரொம்ப எக்ஸ்ட்ரீம். ஒன்று இந்த பக்கம் எக்ஸ்ட்ரீமு, இல்லை அந்த பக்கம் எக்ஸ்ட்ரீம். அந்த பெண்டுலம் பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த பக்கமும் அந்த பக்கமும் எக்ஸ்ட்ரீமில் போக ஆரம்பிக்குது. அடுத்த சுபாவம் என்னென்னா மனசோட அது அந்த ஒரு குறிப்பிட்ட சின்னோண்டு குறுகிய பார்வை தான் இருக்குது. ஃபுல்லாக ஹோலாக பேகத்தில் பார்க்கறது இல்லை. ஓ, இந்த இது பண்ணுறதுனால இந்த செகண்ட் எனக்கு சுகம் கிடைக்குதா, அதில் அது பக்கம்தான் போதும். அடுத்து நாலாவது, அதுக்கு ஒரு மகான் லட்சியம் கொடுக்கல அப்படின்னா அது அலைய ஆரம்பிச்சிடுது. எங்கே அலையுது? வேஸ்ட்டில், நெட்டில், வீணான விஷயங்களில், இதில் வந்து அலைய ஆரம்பிச்சிடுது. பிராமணர்களுக்கு வந்து விகாரத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் ஏன் மனசு அந்த பக்கம் போகுதுன்னா ஃப்ரீ டைம் நிறையா இருக்குது பிராமணர்களுக்கு. ஏதோ கொஞ்ச நேரம் சேவ் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? ஃப்ரீ டைம் தான். அவங்கள்ட்ட இருந்தாங்க முரளி இதை கொடுத்து படிங்கன்னா அதில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரதில்லை. அதே ஜோக்கில், என்டர்டெயின்மெண்ட்டில் இதிலெல்லாம் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வருது. ஆனால் முரளி படிக்கிறதுல யாராவது நேற்றுக்குள்ள வாணியை என்றைக்கு எடுத்தால் படிக்கிறாங்களா? அவ்யக்த வாணி ஏன் நடந்தது, அதே ரொம்ப கம்மி பேர் தான் படிக்கிறாங்க. இல்லாட்டினா ஃபஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் பாபா மிலன் டயத்தில் முரளி நடக்கும்போது அடுத்த நாள் எல்லோரும் முரளியை தான் தேடுவாங்க, எங்கே முரளி அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி வந்து ஜோக்கு, என்டர்டெயின்மெண்ட்டு, மீடியா அப்படின்னு அந்த பக்கம் பற்றி போயிடுச்சு. ஸோ யோகாவில் கூட இந்த ப்ராக்டிஸ் பண்ணலாம். பாபா இங்கே சொன்ன மாதிரி உங்கள் நெற்றிலேருந்து கண்கள்லேருந்து அந்த விதவிதமான கிரணங்கள், விதவிதமான சக்திகள் போகிறத அனுபவம் பண்ணுங்க. இது பண்ண பண்ண அதாவது அப்புறம் ஒரு டைமுக்கு அப்புறம் நேச்சுரல் ஆகிடும். நேச்சுரலாக உங்கள்கிட்டேருந்து அந்த இதெல்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ யோகாவில் இருக்கும்போது நேச்சுரலாகவே அந்த இதெல்லாம் வருது. ஆனால் இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், நிறைய சேவை இருந்ததுனால யோகா பண்ண முடியல, இன்றைக்கி இந்த இது இருந்தது அந்த சேவை இருந்தது அப்படின்னு. அதாவது சேவையை தனியாக பிரிச்சுட்டோம், யோகாவை தனியாக பிரிச்சுட்டோம். இது தனி, இந்த பாபா ரூமில் உட்காந்து அதான் யோகா, அதுக்கப்புறம் சேவை. அதாவது உண்மையான யோகா பாபா ரூமுக்கு வெளியிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. உண்மையான புருஷார்த்தம் முரளி ஹாலுக்கு வெளியிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கர்மத்தையும் யோகாவையும் ஒன்றா மாற்றிக்கணும் நம்ம. ஸோ இன்றைக்குள்ள ஃபஸ்ட்டு ஹோம் ஒர்க்கு அந்த மாதிரி யோகாவில் வந்து இந்த இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் அப்படின்னு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நடுப்புற நடுப்புற முழு நாளும் உங்களுக்கே நீங்கள் வந்து திலகம் விட்டுக்கோங்க. இது வந்து ஹோலி ஹன்ஸ் ஆத்மா, ஆன்மீக தூய்மையான ஆத்மா, அந்த மாதிரி நீங்களே உங்களுக்கு வந்து திலகம் இட்டுக்கோங்க. மூணாவது வந்து செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன், கொஞ்சம் ஏகாந்தத்தில் உட்காந்து சிந்தனை பண்ணு.
எனக்குள்ளார என்ன பலகீனம் இருக்குது, பாபா சொன்ன மாதிரி அந்த விதமான அந்த விறகை வந்து எரிச்சிருங்க. எனக்குள்ளார என்ன பலகீனம் இருக்குது அதை மேபி ஒரு பேப்பரில் எழுதி கூட எரிச்சிருங்க, இல்லை ஃப்ளஷ் பண்ணிடுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். அடுத்த ஹோம்ஒர்க் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ரோஸ் வரைங்க. பெருசாக ஒரு ஸ்பிரிச்சுவல் ரோஸ்னால் எப்படி இருக்கும் அப்படின்னு. அப்புறம் சில ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டி பண்ண வச்சாங்க. ஸோ இந்த ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டியில் அந்த சோமானை தான், இந்த முரளியில் சொன்ன சோமானம் எல்லாத்தையும் அவங்கள வந்து ரிப்பீட் பண்ண வச்சாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டி பண்ணாங்க. ஸோ ஃபைனலோட பாபாவோட யாத் பியார் அந்த மாதிரி சதா ஆன்மீக ரோஜா மலர் ஆத்மாக்களுக்கு, சதா ஞானங்கிற அந்த கலரில் மூழ்கி இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு, சதா பாபாவுடைய அந்த சந்திப்பில் மூழ்கி இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு, சதா குணங்கள்ங்கிற அந்த மாலையால் அலங்கரித்து இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு, பாப்தாதாவுடைய அருகில் மற்றும் சமமாக இருக்கக்கூடிய ரத்தனங்களுக்கு, அவங்க எங்கே இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருந்தாலும் சரி, தூரத்தில் இருந்தாலும் சரி, எல்லா ஹோலி ஹன்ஸ் தூய்மையான அன்னப்பறவை ஆத்மாக்களுக்கு பாப்தாதா அவினாஷி ஹோலி கொண்டாடுவதற்கான வாழ்த்துக்கள் சொல்கிறார். அது கூட கூடவே எல்லா அன்பில் மூழ்கி இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு அன்பிற்கான ரெஸ்பாண்டாக பாபா வந்து அன்பு நினைவுகள் சொல்கிறாரு. ப்ளஸ் எல்லா சர்வசிரேஷ்ட ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள். நமஸ்காரம். ஓம் சாந்தி.
ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम। अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।